ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளான் பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்காக ஆல்ரெடி போட்ட பிளான் தான். ஸோ அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது போக சைட்டோட சைஸ் அகலம் கம்மியாக இருக்குது, லென்த் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பிளான் வந்து பெஸ்ட்டான பிளான்னா இந்த பிளானை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஆப்ட் ஆகிற மாதிரி ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அது போக லைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போட இன்னும் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போது இந்த சைட்டோட சைஸ் பார்த்திங்கன்னா 21 அடிக்கு 55 அடி அந்த அளவுக்கான ஒரு சைட்டு பிளானில் வந்து நம்ம வந்து பில்டிங் பிளான் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் அந்த பில்டிங் பார்த்திங்கன்னா 1155 square feet. So இதுதான் வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட சைஸ் சொல்லியிருக்கேன் நான். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணி பிளான் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து சூட்டபுளான பிளான் போடலாம். ஸோ கொஞ்சம் உங்களுக்கு இமிடியேட்டாக தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிளான் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ பட் அதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸோ இதோட 3D ட்ராயிங்குமே வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 3D ட்ராயிங்குமே போட்டிருக்கேன். ஸோ அந்த கிளைண்ட்டுக்காக 3D ட்ராயிங்ஸும் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த ட்ராயிங்குமே நான் போட்டிருக்கேன். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு சைட்டு தான் இது. ஸோ சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு சைட் இது. ஸோ இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோரும் ரெண்டும் ஒரே மாதிரியான பிளானில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளானே அவங்களுக்கு போதுமானது. ஸோ கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் மட்டும் மென்ஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 6 ஃபீட் அளவுக்கு மட்டும் ஸ்டேர் கேஸோட பீஸ் இருக்குது. ஸோ இது வந்து 3D ட்ராயிங்கில் உங்களுக்கு இன்னும் கூட கிளாரிட்டியோட கிடைக்கும். ஸோ 6 ஃபீட் அளவுக்கான ஒரு சைஸ். இப்போது லென்த் 55 அடி இருக்கிறனால நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாக 6 ஃபீட் கொடுத்து ஃப்ரண்ட்டில் ஒரு வால் வர மாதிரியான டிசைனில் கொடுக்கும்போது நம்ம elevation design பண்ணும்போது இந்த இடத்துல வந்து நம்ம அவுட்டர் லுக்கில் இன்னும் கூட டிசைன் பண்ணலாம் இல்லையா? இல்லைன்னா நார்மலாக ரெயிலிங்ஸோடே முடிஞ்சிடும். ஸோ அதனால் அந்த டிசைன்ஸ் ஏதாச்சும் கொடுக்கலான்றதுக்காக கம்ப்ளீட்டாக இங்கே கவர் பண்ணி ஒரு ஆப்ஷனும் சொல்லியிருந்தேன் கிளைண்ட்டுக்கு. அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். சின்னதான ஸ்பேஸ். ஸோ பார்க்கிங் ஏரியான்னு பெருசாக இருக்காது. ஸோ பார்க்கிங்கிற மாதிரி சொல்ல முடியாது, இது ஒரு சிட் அவுட்டுன்னு சொல்லலாம். Because சின்ன ஸ்பேஸ் தானே. ஸோ மெயின் என்ட்ரன்ஸில் நம்மளுக்கு ஒரு சின்ன சிட் அவுட் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து இப்படி கூட ஒரு சிட் அவுட் பிளான் பண்ணிக்கலாம். சின்னதான ஒரு சிட் அவுட் பிளான் பண்ணிவிட்டு ஒரு ஷூ ரேக் மாதிரி நம்ம பிளான் பண்ணால் கூட இன்னும் கூட பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஸ்டேர் கேஸ்லாம் வரும்போது உங்களுக்கு அவுட் சைடில் ஒரு ஸ்டேர் கேஸ் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேர் கேஸ் லேண்டிங் கீழேலாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ஹைட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா ஒரு ஸ்டெப்புக்கு 2 ஸ்டெப்பு வந்து கீழே வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்கவேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஹைட் ஸ்டைலில் நீங்கள் போடலாம். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற பில்டர்கிட்ட ஆகட்டும் இல்லை மேஸ்திரி ஆகட்டும் அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சஜஷன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ கரெக்டான சஜஷன் கேட்டு ப்ராப்பராக வீடு கட்டுங்க. வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் பிளான் போடலாம். ஆனால் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா வந்து பிளானை வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணாதீங்க. அது உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும், உங்கள் வீட்டுக்குமே வந்து அது அப்பப்போ வந்து ப்ராப்ளமாக தான் கொடுக்கும். ஒரு கல் செவரெல்லாம் வச்சு கட்டின அப்புறமேட்டு திரும்பி இல்லை எங்களுக்கு இந்த பக்கம் வேண்டாம் டோரு இந்த பக்கம் வேணும்னா அப்புறம் இங்கே கட்டின கல்லை வந்து திரும்பி உடச்சிட்டு இங்கே பண்ணும்போது ஒரு விஷயத்த நம்ம ஒரே டைம் கரெக்டாக பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ திரும்பி திரும்பி ஆல்ட்ரேஷன்னா 1 2 பண்ணிக்கலாம், அடிக்கடி பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கோங்க. இல்லைன்னா வீடு முடிகிற வரைக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் தான் இருப்பீங்க. ஸோ அதனால் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் போடுறதுக்கு நீங்கள் 1 மந்த் 2 மந்த் எடுத்துக்கிட்டாலுமே பரவாயில்ல, அதுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு. ஸோ ப்ராப்பரான பிளான் எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ சிட் அவுட் ஏரியா எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. சவுத் பார்த்த மாதிரியான மெயின் டோர் என்ட்ரன்ஸ் இருக்கும். சின்னதான ஒரு ஃபாயர் ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸை வந்து நம்ம ஃபாயர் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான சின்ன ஸ்பேஸ் கொடுக்கும்போது நம்ம பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு சந்துக்குள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு 3 அடி 4 அடி அந்த அளவுக்கான ஸ்பேஸாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இதாக தெரியாது. பிடிச்சிருக்கிறவங்க இங்கே மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மெயின் என்ட்ரன்ஸ் இங்கே கொடுத்துட்டு இந்த போர்ஷனில் மெயின் என்ட்ரன்ஸை கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணோம்னா டேரெக்டாக லிவிங் ஹால் வரும். ஸோ அப்படி கூட பிளான் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஃபயர் ஸ்பேஸ் வரும்போது இந்த இடத்துல ஒரு சின்னதான கபோர்டு ஒர்க் கொடுத்துட்டு இங்கே நம்மளுக்கு என்ட்ரு ஆனோன்மே ஒரு ஷோ பீஸ், ஒரு கேண்டில் லைட்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். அண்ட் ஒரு புத்தர் சிலை அந்த மாதிரிலாம் டிசைன் கொடுக்கறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நம்ம இந்த மாதிரியான போர்ஷனை வந்து சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரியான இடத்துலலாம் நம்மளுக்கு இந்த மாதிரியான டிசைன்ஸ்லாம் நிறையாவே கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபாயர் ஸ்பேஸாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கே கூட விண்டோ கொடுத்தா கூட நல்லாவே ஸ்பேஷியஸான என்ட்ரன்ஸ்லேயே நல்லா வெளிச்சமாக இருக்கும். நல்லா வந்து நம்மளுக்கு அடிக்கடி விண்டோஸ் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். டோர் க்ளோஸ் பண்ணியிருந்தாலுமே விண்டோஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டேரெக்டாக பிளானை எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்காதுங்க. கொஞ்சம் டைம் ஆனாலும் அங்கே என்னென்ன ஸ்பேஸ் இருக்குது, அங்கே எப்படியெல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலான்னு ஒரு சின்ன சின்ன ஐடியாஸும் நான் கொடுப்பேன். ஸோ பிடிச்சிருக்கவங்க நீங்கள் வந்து செக் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது நம்ம ஃபயர் ஸ்பேஸ் வந்து எல்லா வீட்டுக்கும் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரி சவுத் ஃபேஸிங் வரும்போது நம்மளுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெட்ரூம் வருது, ஒரு கிச்சன் வருது அப்படின்றப்போ ஃபயர் ஸ்பேஸ் கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அந்த டைமில் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்ட்ரு ஆனோன்மே பெரிய லிவிங் ஹால் தான் எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான போர்ஷனுக்கு போகலாம். இல்லை என்ட்ரு ஆகணும்னு எங்களுக்கு சின்னதாக ஒரு ஸ்பேஸ் போய் அப்படி போகணுன்னா இந்த மாதிரியான ஒரு போர்ஷனை பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சவுத் ஈஸ்ட் கார்னருங்க. இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து நம்மளுக்கு பாத்ரூம்க்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. ஏன்னா செகண்ட் ஆப்ஷனுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல கிச்சன் கொடுக்குற மாதிரியான ஆப்ஷன் நம்மளுக்கு இல்லாதனால ஸோ செகண்ட் ஆப்ஷனாக வந்து கேட்டிருந்தாங்க. கிளைண்ட்டே அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம அந்த மாதிரியே கொடுக்கறது வந்து பெட்டராக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அவங்க செகண்ட் ஆப்ஷனாக கேட்டிருந்தாங்க. ஸோ செகண்டாக வந்து நம்ம நார்த் வெஸ்ட்டில் கூட கிச்சனை கொடுத்துக்கலாம். ஸோ அதனால் நான் கிச்சனோட போர்ஷனை இந்த கார்னரில் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஸ்பேஸுமே அவங்களுக்கு நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய கிச்சன் தான். 7 அடிக்கு 8.5 இன்ச் அளவுக்கான ஒரு ஸ்பேஸோடு நல்லாவே ஸ்பேஷியஸாக இருக்கும். ரொம்ப சின்னதுன்னு கூட சொல்ல முடியாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆகணுமே லிவிங் ஹால் பாருங்கள். 17 அடி 6 இன்ச்சுக்கு 13 அடி அளவுக்கான நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால். இந்த மாதிரி லென்த் டைப்பில் சைஸ் வரும்போது, பில்டிங் பிளான் வரும்போது பார்க்குறதுக்கு ஒரு சந்துக்குள்ளே என்ட்ராகி போகிற மாதிரியான ஃபீல் வரும். ஏன்னா நம்மளுக்கு அந்த பெட்ரூமாக இருக்கட்டும், கிச்சனாக இருக்கட்டும், எல்லாம் வரிசலாக ஒரு ரூமாக போகிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஃபீல் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு என்ட்ரன்ஸாக இருக்கும். ஸோ என்ட்ரு ஆனோன்மே நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால் இருக்கும். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து இந்த சைஸ் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ டிவி கேபினெட் இங்கே வேணாலும் கொடுக்கலாம், இங்கே வேணாலும் கொடுக்கலாம். நான் ஆக்சுவலாக இங்கே பிளான் பண்ணியிருக்கேன். டிவி போர்ஷன் இங்கே கொடுத்துட்டு நல்லாவே பெரிய விண்டோ, நல்லா ஒரு 6 ஃபீட்டுக்கு இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பெரிய விண்டோ கொடுத்துக்கலாம். தேவைப்படும் போது ஓப்பன் பண்ணிக்கலாம், மற்ற டைமில் வந்து நம்ம ஸ்க்ரீன் கூட போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. இந்த இடத்துல சோஃபா செட்டு அதெல்லாம் பிளான் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ இங்கே பேசேஜ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துக்கு போகும்போது நம்மளுக்கு இங்கே டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல பிளான் பண்ணக்கூடாது. ஸோ நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெரிய விண்டோ கொடுத்துட்டோம்னா நல்லா வெளிச்சமாக இருக்கும். டிவியை வந்து இந்த கார்னரில் இந்த ஷெல்ஃபில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சிம்பிளான ஒரு டிவி கேபினெட் கேட்டிருந்தாங்க, ஷெல்ஃப்லேயே செய்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ 3D ட்ராயிங்ஸும் கேட்டிருக்கனால அவங்களுக்கு நான் வந்து அடுத்தது 3D drawing explain பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல டிவி கேபினெட் கொடுத்தாச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சோஃபா வர மாதிரியான ஒரு போர்ஷன். ஸோ சோஃபாவை நம்ம இப்படி எல் டைப் சோஃபா கூட போட்டுக்கலாம். ஸோ நல்லா எல் டைப் சோஃபா கொடுத்து இந்த இடத்துல ஒரு பெரிய விண்டோ வேணும்னா கொடுக்கலாம், இல்லைன்னா சின்ன விண்டோவாக கூட இந்த கார்னரில் கொடுத்துக்கலாம். ஸோ ஒரு 2 ஃபீட்டுக்கு 4 ஃபீட் அந்த மாதிரியான சைஸில் வந்து விண்டோ நம்ம கொடுக்கலாம். ஸோ 2x4 feet சைஸஸில் இங்கே கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா 5 ஃபீட்டுக்கு 5 ஃபீட் அந்த மாதிரியான ஒரு சைஸில் இங்கே வந்து விண்டோ கொடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவும் காத்தோட்டமாக, ஓவர் காத்தோட்டமாக இருந்தால் கூட நம்மளுக்கு அடிக்கடி வந்து டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிட்ருக்கும் இல்லையா? ஸோ அந்த இதையுமே நம்ம யோசிக்கணும். அது போக இந்த லிவிங் ஹால்லேருந்து நம்மளுக்கு பெட்ரூம்க்கான ஒரு என்ட்ரன்ஸ் இங்கே இருக்கும், டோர் இருக்கும். ஸோ பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 9 ஃபீட்டுக்கு 7.5 அளவுக்கான ஒரு சைஸில் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் நம்மளுக்கு queen size bed, so children bedroom மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேமிலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சில்ட்ரன் பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ நார்த் ஆர் ஈஸ்ட் பார்த்த மாதிரி படுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பாத்ரூம். ஸோ பாத்ரூம் வந்து 3.5க்கு 7.5 அளவுக்கான சைஸில் இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸில் லிவிங் ஹால் இங்கே இருக்கும்போது நம்மளுக்கு இங்கே ஒரு பாத்ரூம் இருந்தால் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம திரும்பி பேக் சைடு இங்கே வரைக்கும் போகிற மாதிரியான ஆப்ஷனாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் இங்கே ஒரு பாத்ரூம்க்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷனில் வந்து இன்னொரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த பேசேஜ் போகி இங்கே வந்து டோர் கொடுத்தாச்சு. இந்த டோரை வந்து இந்த கார்னரில் கொடுக்கல, ஏன்னா என்ட்ரன்ஸ் ஆகும்போதே இந்த பேசேஜ் கிட்ட டோர் வேணாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது போக இங்கேயுமே வந்து நம்ம லிவிங் ஹால்லையுமே இந்த போர்ஷனுக்கு டோர் கொடுக்கல. கொடுத்தா இந்த இடம் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாமல் ஆகிடும் இல்லையா? ஸோ சோஃபா போட்டுக்கிறோம். ஸோ நல்லா சஃபிஷியண்ட்டாக இங்கே இவ்வளோ தூரம் சோஃபா போட்டுக்கலாம். இதே டோர் கொடுத்தோம்னா அந்த டோர் என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்த நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியாது. ஸோ கட் பண்ணி சோஃபா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தாராளமாக எப்படி இருந்தாலும் இந்த போர்ஷனை வந்து பேசேஜுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பேசேஜுக்காக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம் தான். இது 9 அடி இருந்தால் போதும்னு கேட்டாங்க. ஸோ 10 அடி கூட கொடுக்கலாம். 9 அடி கேட்டனால 13.5க்கு 9 அடி அளவுக்கான சைஸில் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம் இருக்குது. இங்கே நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுக்கலாம். 4x4 கொடுக்கலாம், இல்லைன்னா 5x5 5x4 அந்த சைஸில் வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சைஸில் ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் இங்கே கொடுக்கலாம். இந்த பாத்ரூம் வந்து ஒரு காமன் பாத்ரூம் கேட்டிருக்காங்க. மேபி வேணும்னா கூட அட்டாச் பாத்ரூம் கூட ஒரு ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு சைட் டோர் யூஸ் பண்ணுறாங்களே நிறைய பேர், அப்படி கூட நீங்கள் இங்கேயுமே இங்கேயுமே கூட கொடுத்துக்கலாம். இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து 4 ஃபீட்டுக்கு 8 ஃபீட். நல்லா ஒரு வாஷ் பேசன் பாயிண்ட், இந்த பக்கம் டோர் இருந்துச்சுன்னா வாஷ் பேசன் இங்கே கொடுத்துட்டு நம்மளுக்கு கமோடாக இருக்கட்டும், இந்தியன் டைப் டாய்லெட்டாக இருக்கட்டும், இதை வேணாலுமே ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கலாம். இந்த சின்ன இடம் இருக்கு இல்லையா, இங்கே வந்து வாஷிங் மிஷின் பிளான் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த லாண்ட்ரி, இல்லைன்னா நம்மளுக்கு இந்த வாஷிங் மிஷின், வாஷிங் கிளாத் எல்லாம் போடுறதுக்கெல்லாம் வந்து இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்னதான வாஷ் பேசன் கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. அடுத்தது இந்த பெட்ரூம் டோர் இங்கே கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரல. ஸோ 3 அடி வராதனால இந்த இடத்துல வந்து கிச்சன்லேருந்து இப்படி போகிற மாதிரி தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ கிளைண்ட் கேட்டனால அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸும் கிளைண்ட்டுக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களுக்கு எப்படி எப்படி கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி அவங்க இருந்த வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்கிறதுனால அவங்களும் கிச்சன் சைட்லேருந்தே போய் பெட்ரூம்குள்ளே போகிறது எங்களுக்கு பெட்ருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதே மாதிரி பிளான் பண்ணியாச்சு. பெட்ரூமே நல்லாவே ஸ்பேஷியஸான 10 அடிக்கு 11.5 அடி அளவுக்கான நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா 7 அடிக்கு 8.5 அடி அளவுக்கான ஆல்மோஸ்ட் ஒரு 9 அடி அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. இங்கே வந்து நம்ம எல் டைப் ஸ்லாப் இப்படி கொடுக்கலாம். ஸோ எல் டைப் ஸ்லாப் கொடுத்து ஒரு ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் வேணும்னா இந்த கார்னரில் வந்து ஃப்ரிட்ஜை கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு கேஸ் ஸ்டவ், இங்கே வந்து சிங்க் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இல்லை இங்கே சிங்க் கொடுத்துட்டு இதுக்கு பக்கத்துலேயே வந்து கேஸ் ஸ்டவ்வும் கொடுத்துக்கலாம். ஸோ யூட்டிலிட்டி வந்து ஒரு போர்ஷனாக இருக்கட்டும்னு 7 அடிக்கு 3 அடி அளவுக்கான ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸுமே கொடுத்தாச்சு. ஸோ இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ.
ஸோ இதுதான் வீட்டோட 3D view. So அதை நான் காட்டிடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸில் ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் தான் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்னதான ஃபாயர் ஸ்பேஸு. ஸோ அந்த போர்ஷன் வந்து இங்கே வந்துடும். ஸோ மெயின் என்ட்ரன்ஸ் என்ட்ராகி நான் சொன்ன மாதிரி இங்கே கபோர்டு மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம், இல்லை செடியெல்லாம் வச்சுக்கிறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்ட்ராகி உள்ளே வர மாதிரியான ஒரு ஆப்ஷனோட இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ என்ட்ரு ஆகணுன்னுமே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி சோஃபா வந்து ஒரு சைடு மட்டும் போட்டிருக்கேன். இந்த பக்கமும் வேணுனாலும் சோஃபாக்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம டிவி கேபினெட்டுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் இந்த போர்ஷன். அடுத்தது பெட்ரூம் பாருங்கள். இங்கே என்ட்ரு ஆகணுமே இங்கே வந்து நம்ம குயின் சைஸ் பெட்டு கொடுத்துட்டு இந்த விண்டோ, இந்த பாத்ரூமோட வால் இருந்துச்சு பாருங்களேன், அது ஃபுல்லாகவே வந்து நம்ம ஒரு வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் கொடுத்து உள்ளே வந்து பாத்ரூம்க்கான ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ அடுத்ததாக இங்கேருந்து அவுட்டரில் வந்தோம்னா நம்மளுக்கு லிவிங் ஹாலுக்கான ஸ்பேஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அப்படியே ஃப்ரண்ட்டில் போனோம்னா இந்த பேசேஜில் போயிட்டு இங்கேயுமே டோர் கொடுக்கலாம், இங்கேயுமே டோர் கொடுக்கலாம். ஸோ இந்த பேசேஜில் எங்கே வேணாலும் கொடுக்கலான்றதுக்காக ரெண்டு ஆப்ஷனாகவும் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு வேணும்னா இங்கேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இங்கேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு 3Dயில் இங்கே கொடுங்க மேடம், பிளானில் இங்கே கொடுங்கன்னு கேட்டிருந்தனால அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு போக நம்ம வந்து இங்கே வந்து கிங் சைஸ் பெட்டும் போட்டுக்கலாம், குயின் சைஸ் பெட்டும் போட்டுட்டு இங்கே வார்ட்ரூப் வந்து இந்த அளவுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு விண்டோக்கான ஆப்ஷன் வேணும் இல்லையா? ஏன்னா நம்ம இந்த பக்கமும் விண்டோ கொடுக்க போகிறதில்ல, இந்த பக்கமும் விண்டோ கொடுக்க போகிறதில்ல. அதனால் இங்கே வந்து விண்டோக்கான ஆப்ஷன் இருக்கும். நல்லாவே தாராளமான ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் இந்த பேசேஜ் நான் சொன்னேன் இல்லையா, லாண்ட்ரி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு வேஸ்டேஜ் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷின் வச்சுக்கலான்றதுக்காக அந்த மாதிரி போர்ஷன் கொடுத்து இங்கே வந்து நம்மளுக்கு பாத்ரூம், காமன் பாத்ரூம்க்கான ஒரு ஆப்ஷன் தான் இங்கே இருக்குது. அடுத்தது இந்த போர்ஷன் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும். இங்கே வந்து இப்படி வந்து நம்ம இப்படி கட் பண்ணோம்னா இங்கே வந்து நம்மளுக்கு kitchen, so L type slab கொண்ட கிச்சனுக்கான ஆப்ஷன் இருக்குது. இங்கே அவுட் சைடு யூட்டிலிட்டிக்கான ஒரு அவுட்டர் பிளேஸ் இது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன்லேருந்து இங்கே என்ட்ரு ஆகணும்னா இங்கே இன்னொரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம்லேயுமே கூட இந்த சைடு வேணும்னா விண்டோ கொடுக்கலாம், நான் இந்த பக்கம் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ அது போக இங்கே வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் கொடுத்து இங்கே நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இதுதாங்க கம்ப்ளீட்டான ஒரு வியூ. ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டேர் கேஸ் வந்து நம்ம வீட்டோட வியூ வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ இந்த இதில் வந்து நம்மளுக்கு டீட்டெயில் ட்ராயிங்கெல்லாம் இருக்குது. ஸோ விண்டோ சைஸ் எல்லாம் எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் ட்ராயிங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பொதுவாக விண்டோ சைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 ஃபீட்டுக்கு 4 ஃபீட் அந்த மாதிரி கொடுக்கலாம், இல்லை 5 ஃபீட்டுக்கு 4 ஃபீட், ஒரு ஹைட் வந்து 4 அடி இருக்கிற மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கிச்சன்லாம் போனீங்கன்னா, இப்போ கிச்சன் சைஸுக்கெலாம் போனீங்கன்னா 2x2 feet அந்த மாதிரியான சைஸில் இருந்தாவே போதுமானது, நல்லாவே சஃபிஷியண்ட்டாக இருக்கும்.
இப்போது எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கான ஆப்ஷன் கூட கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, சாரி கிச்சன் சொல்லிட்டேன், இதை பாத்ரூம்ங்க, சாரி பாத்ரூம். ஸோ பாத்ரூமில் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் போக இந்த 2x2 feet நீங்கள் கொடுக்கலாம். கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஹைட் வந்து முடிஞ்ச அளவுக்கு 3 அடி இருந்தால் நல்லாயிருக்குங்க. 3 ஃபீட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அந்த கிச்சன் ஸ்லாப் போடுறோம் இல்லையா, அந்த இடத்துல கேஸ் ஸ்டவ்லாம் பற்ற வைப்போம். அந்த கேஸ் ஸ்டவ் பற்ற வைக்கும்போது அந்த கிச்சனில் வந்து அந்த காற்றெல்லாம் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு அடிக்கடி வந்து கேஸ் ஸ்டவ் நிற்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு இல்லையா. ஸோ அதனால் ஒரு 3 அடி ஹைட் இருந்தால் கரெக்டான சஃபிஷியண்ட்டாக இருக்கும். கிச்சனில் 2 விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கூட நல்லாவே கிராஸ் வென்டிலேஷனாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் கூட பாருங்கள், இங்கே கூட கொடுத்தோம்னா கூட நல்லா நம்மளுக்கு காத்தோட்டம் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அப்படி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அண்ட் லிவிங் ஹாலில் நல்ல பெரிய லிவிங் ஹாலாக இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஹைட் வந்து ஒரு 5 அடி கொடுக்கலாம், இல்லைனா 6 அடி கொடுக்கலாம். பொதுவாக 4 அடி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா வேணால் ஒரு 5 ஃபீட் இல்லை 6 ஃபீட் அந்த மாதிரியான சைஸ்லலாம் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த வீட்டோட வியூ நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன். ஸோ அதை கூட உங்களுக்கு நான் வந்து காட்டிடுறேன், லேப்பில் போட்டிருந்தது. ஸோ இங்கே ஸ்டேர் கேஸ், இங்கே ஃபாயர் ஸ்பேஸு என்ட்ரு ஆகணுன்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே பெட்ரூம்க்கான ஆப்ஷன். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா bathroom, attach bathroom and TV cabinet. இந்த கார்னரில் ஒரு சிம்பிளான கார்னர் செட்டோடு இருக்குது. இங்கே வந்து லிவிங் ஹால், நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இங்கே பெட்ரூம். ஸோ பெட்ரூம் கூட பாருங்கள், நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்ரூம் அண்ட் இங்கே வந்து ஒரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் அண்ட் இங்கே வந்து கிச்சனுக்கான ஆப்ஷன் தான் இருக்குது. இதே மாதிரி உங்கள் கனவு இல்லத்துக்கு வீட்டுக்கு பிளான், டிசைன், elevation எது தேவைப்பட்டாலுமே கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற பிளானை வந்து நாங்கள் போட்டு கொடுக்குறோம். இதே மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.